தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் vijay அவர்கள் karur இல் மக்கள் சந்திப்பினுடைய மக்களை சந்திக்கிற நிகழ்ச்சியில் தமிழக காவல்துறையினர் குளறுபடியால் போக்குவரத்தை சரி செய்யாமல் போதுமான காவலர்களை பணிக்கு அமர்த்தாமல் இருந்த காரணத்தினால் அதை பயன்படுத்தி கொண்டு ஆளுகிற திமுக அமை முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி மற்றும் அவருடைய சகாக்களால் இந்த மிகப்பெரிய தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay அவர்களுக்கு தமிழக வெற்றிக் கழகத்திற்கு எதிராக மிகப்பெரிய சதிவலை பின்னப்பட்டிருக்கிறது என்பதை இந்த மனுவிலே கூறி, உடனடியாக மாநில அரசாங்கத்தின் கீழ் இருக்கக்கூடிய தமிழக காவல்துறை இந்த மனுவை விசாரிக்கக்கூடாது, இதை Central Bureau of Investigation C B I தான் விசாரிக்க வேண்டும் என்று நாங்கள் மனுவை தாக்கல் செய்து இன்றைக்கு தாக்கல் செய்திருக்கிறோம். அதில் இரண்டு விதமான உடனடியாக இடைக்கால நிவாரணம் கேட்டிருக்கிறோம். ஒன்று, அந்த சம்பவம் நடைபெற்ற இடத்திற்கு அருகில் உள்ள சிசிடிவி பதிவுகளை எப்படியாவது நீக்கி விடுவார்கள், அதை உடனடியாக கைப்பற்ற வேண்டும். அதே போல பாதிக்கப்பட்ட அந்த கட்சியினுடைய தொ எங்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் தொண்டர்கள் அவர்களுடைய குழந்தைகளை இறந்திருக்கக்கூடிய பெற்றோர்கள் அவருடைய உறவினர்களை சந்திப்பதற்கு தலைவர் vijay அவர்களுக்கு உரிய பாதுகாப்பு தர வேண்டும் என்று இரண்டு கோரிக்கைகளின் அடிப்படையில் மொத்தம் மூன்று விதமான கோரிக்கைகளை வைத்து இன்றைக்கு நாங்கள் மனுவை தாக்கல் செய்ய இங்கே வந்து வந்தோம். வந்த நேரத்தில் நேற்று எங்களுக்கு உயர் இந்திய நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் அவர்கள் இன்றைக்கு மதியம் விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதாக கூறியிருந்தார்கள். ஆனால் இதுவரை எங்களுக்கு எந்த ரிஜிஸ்ட்ரார் ரிஜிஸ்ட்ரார் ஆஃப் ஜுடிஷியலுக்கு எந்த விதமான உத்தரவு வரவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனால் நாங்கள் காத்திருக்கிறோம். இன்று ஒருவேளை அது இந்த மனுவை விசாரிக்காமல் இருந்தால் நாளையோ அல்லது வெள்ளிக்கிழமையோ இந்த மனு விசாரணைக்கு வரும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
சார், இப்போ பண்டிகை கால வந்து விடுமுறையில் இப்போ இருக்குது. இந்த அமர்வில் வந்து செவ்வாய்க்கிழமை தான் இந்த மனு தாக்கல் செய்ய முடியும், வெள்ளிக்கிழமை தான் வழக்கு விசாரணைக்கு வரும்.
ஆமாம்
ஆனால் நீங்கள் வந்து நேற்றே வந்து இன்னைக்கு இந்த வழக்கு ரெண்டே காலுக்கு விசாரணைக்கு வருதுன்ற மாதிரி சொன்னீங்க.
ஆமாம் நேற்று வந்து நாங்கள் நீதியரசருடைய இல்லத்துக்கு சென்று, அதாவது இந்த மதுரையினுடைய பொறுப்பு நீதியரசருடைய இல்லத்திற்கு சென்று நாங்கள் உடனடியாக, ஏன்னா இதில் வந்து நிறையா சிசிடிவி பதிவுகள் இருக்குது, இந்த பதிவுகளையெல்லாம் நீக்குவதற்கான இந்த தடயங்களை அழிப்பதற்கான வேலைகள் நிறையா இருக்குது. ஏன்னா அந்த இடத்துல லத்தி சார்ஜ் செய்யப்பட்டிருக்கு, அந்த இடத்துல கரண்ட் க கரண்ட்டை கட் செய்திருக்கிறார்கள். இதுவரை தலைவர் vijay அவர்களுடைய இந்த நிகழ்ச்சியில் இதுவரை எங்கேயும் இந்த லத்தி சார்ஜ் செய்யப்படவில்லை. இவ்வளவு போலீஸார் க கடைசி நிமிடத்திலே வந்து உள்ளே புகுந்து குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். ஆகவே எங்களுக்கு உடனடியாக எங்களுக்கு விசாரணை செய்ய வேண்டும், மாநில அரசு இதை விசாரிக்கக்கூடாது என்று நேற்று நாங்கள் எங்களுடைய இயக்கத்தின் சார்பாக நேற்று நீதியரசரிடத்திலே நேற்று நாங்கள் முறையிட்டோம். அது ஏற்றுக்கொண்ட நீதி நீதிபதி அவர்கள் இன்று மா இன்று காலையிலே நீங்கள் மனுவை தாக்கல் செய்யுங்கள், மதியம் நான் வந்து விசாரிக்கிறேன் என்று சொல்லியிருந்தார்கள். அதனுடைய அடிப்படையில் தான் வந்திருக்கிறோம். இதுவரையும் எங்களுக்கு உரிய உத்தரவு வரவில்லை என்று சொன்ன காரணத்தினால் நாங்கள் இங்கே காத்திருக்கிறோம்.
இல்ல, பெட்டிஷன் ஃபைல்டா சார்? இப்போ நம்பர் ஆயிருக்கா சார்?
இப்போ வந்து இப்போ அதான் இல்லை, அதாவது இப்போ இதுவரையும் வாங்கலை, உள்ளே வச்சுருக்கிறாங்க. அவங்க ரிஜிஸ்டர் எங்களுக்கு உதவி உத்தரவு வந்த பிறகு நாங்கள் எடுத்து நம்பர் பண்ணுறோம்னு சொல்லியிருக்காங்க.
எஸ்ஆர் நம்பரும் ஆகலைண்ணா.
அதான் சார் மெயிலாக அனுப்பிச்சிருக்கிறோம். மெயிலாக அனுப்பிச்சிருக்கிற மாதிரி நேற்று வந்து நாங்கள் எங்களுடைய இது வந்து நேற்று நாங்கள் ரெப்ரசன்ட் பண்ணி இன்றைக்கி நாங்கள் கேட்டிருந்தோம். இதுவரையும் எங்களுக்கு எந்த விதமான இது வரலைன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அவங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. கேட்ட பிறகு மீண்டும் ஒரு வாட்டி நான் சந்தித்து சொல்கிறோம்.
அதான் நீங்கள் இப்போ மெயில் மட்டும் அனுப்பியிருக்கீங்க, அது டைரெக்டாக காப்பி கொடுக்கல என்ன சார் பண்ணல.
டேரெக்டாக வந்து எப்படின்னா இப்போ ஆக்சுவலாக எல்லாமே ஒரே காப்பியாக தான் நாங்கள் ஃபைல் பண்ண போகிறோம். அது அது வந்து உடனடியாக வந்து அரசு வக்கீல்கள் அதை எடுத்துக்க போகிறாங்க. அதனால் எல்லாமே ரெடியாக இருக்குது, டைப் செட்டு எல்லாமே ரெடியாக இருக்குது. அந்த ஆவணங்களோடு நாங்கள் இங்கே காத்திருக்கிறோம்.
சார்
சார்,
சார், தலைவர் vijay
நேத்து சார்
தமிழக வெற்றி கழக சார்பாக இந்த
என்னைக்கு karur
நே சார்
பெட்டிஷனர்
போறதுக்காக பெர்மிஷன்
சார்
பேர் என்ன சார்?
கேட்குறீங்க?
ஏற் சார் ஏற்கனவே
ஆதவ், ஓகே சார்,
என்ன
சார் நே- சார் ஏற்கனவே அது
ஆதவ் அர்ஜுனா, அதாவது இல்லை தமிழக வெற்றி கழகத்தினுடைய தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இந்த மனுவை தாக்கல் செய்திருக்கிறார்.
அண்ணே, நேத்து வந்து ஆஹ், இந்த மாதிரி பண்ணீங்க.
ம்
ஏற்கனவே சதீஷ்குமார் ஜேட்டை வந்து ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கு.
ஆமாம்
மேலும் வந்து இப்போ இருந்த வழக்குக்காண்டி காத்திருப்பு பொதுநல மனு.
ஆமாம்.
இந்த சூழலில் ஜாமீன் மனுக்கள் எதுவும் தாக்கல் செய்யப்பட உள்ளதா? அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன சார்?
இல்லை, அது வந்து அது தனி. ஏன்னா இன்றைக்கி வந்து இப்போ உடனடியாக வந்து எங்களுக்கு வந்து வேண்டியது பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்கள், குழந்தைகளை இழந்திருக்காங்க, பெண்களை பெண்கள் இழந்திருக்கிறாங்க, முதியோர்கள் இறந்திருக்காங்க. இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய இது இதுக்கு பின்னால் இந்த என்ன சதிவலை இருக்குது அதை கண்டுபிடிக்கணும். இது மிகப்பெரிய சதிவலை பின்னப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் எங்கள் தமிழ தமிழக வெற்றி கழகத்தினுடைய குற்றச்சாட்டு. அதுதான் அங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் இருக்கக்கூடிய கட்சிக்காரர்களும் சரி பொதுமக்களும் சரி எங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதற்கான ஆவணங்களையெல்லாம் அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. அதனால் உடனடியாக எங்களுக்கு வேண்டியது பொதுமக்களுக்கான பாதுகாப்பு, பொதுமக்களுக்கு உரிய நிவாரணம், பொதுமக்களுக்கு உரிய நீதி, அதை தான் பெற்றுத்தரணும். அதுக்கு பிறகு தான் தனிப்பட்ட முறையில் எங்களுடைய பொதுச் செயலாளரோ துணை இணை பொதுச் செயலாளர்களோ எங்களுடைய மாவட்ட நிர்வாகிகளோ அதுக்கு பிறகு அவங்க வந்து பிணை மனுவா அல்லது முன்ஜாமீன் மனுவா என்பதை அவர்கள் முடிவு செய்து கொள்வார்கள்.
சார், சதிவலை குறித்து ஏதாவது ஆதாரங்கள் தாக்கல் செய்யிருக்கீங்களா சார்?
நிச்சயம் ஆதாரங்கள் இருக்குது சார், நிறைய ஆதாரங்கள் இருக்குது. அது நீதிமன்றத்தில் இருக்குது. அதை நாங்கள் இப்போ சொல்ல மாட்டோம். நீதிமன்றத்துக்கு இங்கே வரும்போது நீங்களே தெரிஞ்சுக்கிங்க.
தவெக சார்புல
தவா தலைவர் vijay என்னைக்கு இங்கே karur போறாரு சார் பார்க்குறது? என்னைக்கு போறதுக்காக நீங்கள் பெர்மிஷன் கேட்குறீங்க?
இல்லை, அது எனி டைம் நீதிமன்றம் என்றைக்கு கொடுக்குதோ அன்றைக்கி எனி டைம் உடனே புறப்படுவார்.
நீங்கள் குறி குறிப்பிட்டு ஏதாச்சும் ஒரு டேட் கேட்குறீங்களா என்னைக்கு போகணும்னு சொல்லிட்டு?
இல்லை இல்லை, இப்போ வந்து விடுமுறை காலமாக இருக்குது. விடுமுறை காலத்தில் நீதிமன்றம் என்ன சொல்லுது, போலீஸ் அங்கேருந்து என்ன தரப்பில் சொல்கிறாங்க, உங்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்க முடியுமா, இதெல்லாம் இருக்குது. இதனுடைய அடிப்படையில் நிர்ணயித்து செல்வார்.
சார், ஒரே பெட்டிஷன்ல சிபிஐயும் கேட்குறீங்க, அந்த கரூருக்கு போறதுக்கான பாதுகாப்பு இதையும் கேட்டு அதை கேட்குறீங்க.
பாதுகாப்பு கேட்குறோம். அதேமாதிரி சிசிடிவி பதிவுகளை வந்து நீங்கள் வந்து ப்ரெசர்வ் பண்ணி வச்சு, அதாவது வந்து பாதுகாத்து வச்சுருக்கணும், அதை நீதிமன்றத்தில் ஒப்படைக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கோம்.
ஒரு நபர் ஆணையத்தோட விசாரணை எப்படி இருக்குன்னு நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? தமிழக அரசு நியமனம் பண்ணிருக்கு.
இல்லை ஒரு இல்லை ஒரு நபர் விசாரணை கமிஷன் என்பது ஒரு நீதியரசர், ஓய்வு பெற்ற நீதியரசர் பாதிக்கப்பட்டவர்களை சென்று அவர்களுடைய பிரச்சனையை கேட்கலாம். ஆனால் இன்வெஸ்டிகேஷன் என்பது வேறு. இன்வெஸ்டிகேஷன் வந்து கஸ்டோடியல் இன்ட்ராகேஷன், யார் செய்தது, சதிவலை பின்னப்பட்டதை காவல்துறையோ அல்லது சிறப்பு புலனாய்வு குழுவோ சிபிஐ தான் விசாரணை செய்ய முடியும். அதற்கான முகாந்திரம் வந்து ஒரு நபர் கமிஷனர்கிட்ட கிடையாது. அவங்க போய் கஸ்டோடியல் இன்ட்ராகேஷன் எடுத்து விசாரிக்கக்கூடிய அதிக அதிகாரம் அவங்களுக்கு கிடையாது. அதனால் வந்து ஒரு வலிமையான அமைப்புன்னு சொன்னால் அது சிபிஐ தான். சிபிஐ தான் வந்து இதில் யார் யார் இருக்காங்க. ஏன்னா vijay அவர்கள் பேசி கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னா செருப்பு அடித்து வீசினாங்க. செருப்பு, அதாவது இந்த செந்தில் பாலாஜியை குறித்து கூறிய பிறகு செருப்பு வந்து அவர் மேலே வீசி வீசப்பட்டது. ஒரு கட்சி தொண்டரோ அல்லது ரசிகர்களோ அல்லது விஜயை பார்க்க வேண்டும் என்று வருகிறவர்களோ நிச்சயமாக அவர் மேலே வந்து செருப்பை தூக்கி வீசுவதற்கு தேவையில்லை. அது எங்கேருந்து யார் தூக்கி வீசுனா? ஆக இதெல்லாம் வந்து இந்த எலக்ட்ரானிக் டிவைசஸ், இதெல்லாம் இந்த ஒரு ஆவணங்களையெல்லாம் நாங்கள் எடுத்து வச்சுருக்கிறோம். இதெல்லாம் நாங்கள் வந்து நீதிமன்றத்தில் நாளைக்கு காமிச்சு நிச்சயமாக இந்த சதிவலையில் பின்னப்பட்டிருக்கிற அனைவரும் தண்டிக்கப்படுவார்கள். இது ஒரு மிகப்பெரிய விஷயமாக இந்த இந்தியாவை வந்து நாளைக்கு உழுக்கெடுக்க போகுதுங்கிறது என்னுடைய.
ஒரு நபர் கமிஷன் வந்து அந்த விசாரணை பண்ணிக்கு இருக்கும்போது பின்னாடி இருந்து ஒரு காவல்துறை அதிகாரி வந்து அந்த விசாரணை அந்த சாட்சி சொல்றவங்ககிட்ட கையை காட்டி செய்திகளை வந்து மிரட்டுற மாதிரி இந்த மாதிரிலாம் வந்து இப்போ மீடியாக்கள் எல்லாம் வருது.
ஆ
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், அதாவது இது வந்து இந்த மரணங்கிறது வந்து இப்படி ஒரு யாருமே நினைத்து பார்க்க முடியாத மரணம். குழந்தைகள்லாம் இறந்துருக்காங்க, பெண்கள் இறந்துருக்காங்க, கர்ப்பிணி பெண்கள் இறந்துருக்காங்க. இதுலேயும் அரசியல் செய்ய வேண்டும் என்று நினைப்பது ஒரு கீழ்த்தரமான ஒன்றாக நான் கருதுகிறேன். ஒரு கீழ்த்தரமானது. இவ்வளோ ஒரு மரண ஓலம் கேட்ட பிறகு என்ன பெரிய நமக்கு வந்து பதவி வந்து என்ன ஆக போகுது? இதுலேயே அரசியல் செய்கிறார்கள் என்றால் அவர்களெல்லாம் மனிதர்களே கிடையாது, மனிதர்களே கிடையாது. இதில் வந்து ஒரு உரிய ஒரு உன்னதான் என்ன அடிப்படையில் நடந்துச்சு. ஏன்னா திருச்சியில் தொடங்கினார். திருச்சியில் தொடங்கும்போது எந்த பிரச்சனையும் கிடையாது. நாகப்பட்டினத்தில் பிரச்சனை கிடையாது, அரியலூரில் பிரச்சனை கிடையாது, நாமக்கல்லில் பிரச்சனை கிடையாது. இங்கே கரூரில் மட்டும் என்ன ஏன் நடந்துச்சு? கரூரில் மட்டும் நடப்பதற்காக காரணம் என்ன? கரூரில் மட்டும் ஏன்? ஏற்கனவே முத நாளே வந்து பல்வேறு பத்திரிகைகள் இங்கே கரூரில் நடந்தினால் பல பிரச்சனைகள் ஏற்படும் என்று நிறைய பத்திரிகைகள் சொல்லியிருக்காங்க. இதுக்கெல்லாம் யார் காரணம்? எல்லாரும் ஒரு நபரை தான் வந்து கை நீட்டி சொல்கிறாங்க. அந்த ஊர் மக்களாக இருந்தாலும் சரி, மற்ற மீடியாக்களில் வரக்கூடிய செய்திகளாக இருந்தாலும் மற்றவர்கள் கூட ஒரு நபரை தான் அவர் தான் பின்னால் இருந்து இயக்குவதாக சொல்லியிருக்கிறார்கள். அதை வந்து காவல்துறையோ அல்லது சிபிஐ தான் விசாரணை செய்து கண்டுபிடிக்க வேண்டும். அதுக்காக தான் நாங்கள் வந்து இந்த மனுவை நாங்கள் தாக்கல் செய்ய செய்ய உள்ளோம்.
சார், அதாவது அந்த நேற்று ஒரு காவல்துறை அதிகாரி பேட்டி கொடுக்கும்போது நாங்க வந்து அந்த ரவுண்டான பக்கத்திலே கூட்டம் அதிகமா இருக்கு, அங்கேயே பேச சொன்னோம். ஆனா அவங்க தரப்புல வந்து ஆஹ், இந்த மாதிரி இல்ல அங்கதான் பேச முடியாது பக்கத்துல சொன்னதுனால அது நெரிசல் பண்ணி சொல்றாங்க.
இல்லை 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 அது அதெல்லாம் பொய்யுங்க.
ஆ
நாங்கள் வந்து மக்கள் எளிதாக செல்வதற்கும் மக்கள் பெருங்கூட்டத்தில் வந்து போதுமான இடம் எங்கே இருக்குதோ அங்கே தான் கேட்டோம். அவங்க தான் அங்கெல்லாம் கொடுக்க முடியாது, நீங்கள் இங்கே எடுத்துக்கன்னு அவங்க தான் சொன்னாங்க. இந்த இடத்துல தான் கொடுப்போம், முடிஞ்சால் நடத்துங்கன்னு சொல்லி அது ஒரு நாளைக்கு முன்னாடி தான் கொடுக்குறாங்க. அது பத்திரிகைகளில் வந்த செய்தி தான். ஆக வந்து இப்போ எது வேணாச்சும் சொல்லலாம். ஏன்னா இப்போ வந்து ஒரு சம்பவம் நடந்த பிறகு நாங்கள் அப்படி சொன்னோம் அப்படி செய்தோம் என்று சொல்வதெல்லாம் வந்து இது வந்து அவர்களுடைய பொறுப்பை தட்டி கழிப்பதாக இருக்கிறது. ஏன்னா உளவுத்துறைக்கு தெரியாதா ஒரு ஒரு தலைவர் வருகிறார் என்று சொன்னால் எப்படி கூட்டம் கூடுகிறது? அப்போ உரிய பாதுகாப்பை பொதுமக்களுக்கு வழங்க வேண்டியது அரசினுடைய தார்மீக கடமை. அதிலிருந்து இவர்கள் தடை கடமை தவறி இருக்கிறார்கள். அது எந்த அரசியல் கட்சியாக இருக்கலாம். ஆனால் பொதுமக்கள் கூடுகிற பொழுது, குழந்தைகள் கூடுகிற பொழுது, பெண்கள் கூடுகிற பொழுது அவர்களுக்கு உரிய பாதுகாப்பை தர வேண்டியது அரசினுடைய கடமை. அதிலிருந்து அவர்கள் விலகி இருக்கிறார்கள்.
ஹைகோர்ட் நிபந்தனையில பாடப்படப்பட்டதா?
ஆமாம், இதில் முழுக்க முழுக்க இதுவரை vijay அவர்களுடைய தமி தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் vijay அவர்களுடைய பரப்புரையில் எந்த இடத்திலும் காவல்துறை கொடுத்த நிபந்தனைகளை நாங்கள் மீறவில்லை.
அங்க வந்து குடிநீர் வசதியோ பாதுகாப்பு வசதியோ நம்ம தரப்புல இருந்து செய்யப்படவில்லைன்ற மாதிரி சொல்றாங்க.
இல்லை இல்லை குடிநீர் வந்து கொடுத்துருந்தாங்க. அதே போல் உணவும் ஏற்படப்பட்டது ஒவ்வொரு இடத்துலையும். இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா மதுரையில் மாநாடு நடக்கும்போது ரெண்டு லட்சம் பேருக்கு வந்து உணவு தயார் செஞ்சுருந்தாங்க. பத்து லட்சம் குடிநீர் பாட்டில்களை கொண்டு வந்திருந்தாங்க. அதனால் எங்கேயுமே கிடையாது. எல்லா இடத்துலையும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய மாவட்ட நிர்வாகிகள், அந்தந்த பகுதியில் உள்ளவர்கள் அனைவரும் அந்த பொதுமக்களுக்கு தேவையான உணவு, குடிநீர் எல்லாவற்றையும் கொடுத்துருக்கிறோம். அதுதான் உண்மை.
இப்போ மெயினாக மர இப்போ எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா வந்து மரத்திலிருந்து கீழே விழுந்ததுனால தான் ஒரு பதினோரு பேரோட உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கு. அதனால தான் அந்த அப்ராப்ஷன் உருவாச்சு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்க இப்போ வந்து.
இல்லை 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 சார், இல்லை இல்லை, அது தவறு. அதாவது லத்தி சார்ஜ் லத்தி சார்ஜ் பண்ணும்போது அங்கே ஒரு ட்ரைனேஜ் கொட்டை.
இல்லை சார், திட்டம் இல்லை இல்லை எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி இப்போ அப்டேட் ஃபைல் பண்ணியிருக்காங்க.
ம்
நான்கு மணி நேரம் வந்து திட்டமிட்டு தாமதமாக வந்திருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. அதுபோக வந்து அவர் ஆனந்த் அவர்களிடம் நிர்மல்குமார் அவர்களிடம் தொடர்ந்து வந்து வலியுறுத்தியும் வந்து எச்சரித்தும் கேட்கல. நீண்ட நேரமாக வந்து பார்த்தீங்கன்னா காத்திருந்து தண்ணீர் மருத்துவம் எந்த வசதி செஞ்சு தரலன்னு சொல்லி எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி கூட்ட நெரிசல் ஏற்பட்ட அழுத்தத்தினால தான் மக்களுடைய உடல்நிலை சூழல் காரணமாக தான் இது நடந்திருக்குன்னு சொல்லி பதினோரு பேரோட உயிரிழப்புக்கு இது முக்கியமான, குறிப்பாக மரத்திலிருந்து கீழே விழுந்ததுனால தான் அந்த இடத்துல ஒரு பிரச்சனை நடந்துன்னு சொல்கிறாங்க.
இல்லை சார், அதாவது இப்போ மரத்து இல்லை இல்லை சார், மரத்துலேருந்து கீழே விழுந்ததுன்னா ஏன் உடனடியாக உடற்கூறாய்வு செஞ்சு இரவோடு இரவாக ஏன் நீங்கள் வந்து அவங்களுடைய கொடுக்குறீங்க?
எஃப்ஐஆர் இப்போ ஃபைல் பண்ணியிருக்காங்க. ம்
இன்கொஸ்ட் ரிப்போர்ட் நடத்துனீங்களா? மரத்துலேருந்து விழுந்துறதுக்கும் குழியில் விழுந்ததுக்கும் இந்த லத்தி சார்ஜ் மூலியமாக குழியில் விழுந்ததுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இதெல்லாம் வந்து இதுவரையும் கூட உடல் அந்த கூ கூறாய் அந்த சீராய்வு இது வந்து எங்களுக்கு இன்னும் வரவில்லை. இதெல்லாம் வந்த பிறகு நாங்கள் அடுத்த கட்டத்துக்காக மிகவும் ஆகவே ஏன் வந்து உடனடியாக, ஏன்னா இரவு வந்து எப்போதுமே வந்து அடாப்சி செய்ய மாட்டாங்க, போஸ்ட்மார்ட்டம் செய்ய மாட்டாங்க. அந்த வழக்கில் இரவோடு இரவாக முப்பத்தொம்பது பேருக்கு செஞ்சுருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்? அதுக்கு போதுமான மருத்துவர்கள் எங்கேருந்து அவங்க இறக்குமதி செய்யப்பட்டாங்க? அந்த உடற்கூறாய்வு செய்வதற்கான அனுபவமும் அவர்களுக்கு அந்த படிப்பும் இருக்கிறதா? இதெல்லாம் ஒரு முக்கியமான கேள்வி.
ம்
இதெல்லாம் வந்து எங்களுடைய மனுவில் நாங்கள் சொல்லியிருக்கோம்.
இல்லை, உங்களுடைய புகாரில் அந்த இறந்து போன நாற்பத்தி ஓரு பேருமே வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்து தான் இறந்து போனதான சாத்தியக்கூறுகள் எதுவும் அதில் எதுவும் மிஸ்மேட்ச் இருக்கான்றதை செக் பண்ணியிருக்கீங்களா?
சார், அவங்க வந்து உங்களுக்கு இன்கொஸ்ட் ரிப்போர்ட்டே சொல்லவே சார், எந்த எந்த உறவர்களை வந்து அவங்கள அடையாளம் காமிச்சாங்க?
ம்.
இது இன்னாரு இன்னார் எங்களுடைய உறவினர்னு எங்கே என்கொஸ்ட் ரிப்போர்ட் எப்போ நடத்துனீங்க? இரவோடு இரவாக வந்து நீங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணிவிட்டு காலையே கொடுத்துட்டீங்களே, அப்போ எதுக்காக இறந்து போனாங்க? அவங்க உண்மையான எத்தனை பேர் இறந்து போனாங்களா, அல்லது ஏற்கனவே மருத்துவமனைகளில் இறந்தவங்களையும் இதில் ஒரு கணக்கு காண்பித்தீர்களா? இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த இந்த சந்தேகங்களை எல்லாம் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தன்னுடைய மனுவிலே இன்றைக்கி ஏற்படுத்தி சொல்லியுள்ளார்.
செந்தில்
அவைகளுக்கெல்லாம் உரிய பதில் கிடைக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
வேறு எதுவும் இருக்கா?
ஆ ஆமாம், அது சொல்லிட்டோம்.
Okay okay sir, thank you
Thank you sir.
thank you.
Thank you sir. அந்த இப்போ இது வாங்கி எஃப்ஐஆர்.